Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Chennai Tambaram மாநகராட்சி மாமன்ற கூட்டத்திற்கு நாய், பன்றி பொம்மைகளுடன் கொசு வலையை போர்த்தி வந்த அதிமுக கவுன்சிலர்களின் செயல் கவனம் ஈர்த்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கொசு, நாய், மாடு உள்ளிட்ட கால்நடைகளின் மூலமாக பெரும்பாலான தொல்லைகளுக்கும் அவதிகளுக்கும் உள்ளாகி வருவதாக பொதுமக்கள் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக மாநகராட்சி பணியாளர்கள், அதிகாரிகள், வார்டு உறுப்பினர்களிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு கடந்த நீண்ட நாட்களாகவே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் தாம்பரம் மாநகராட்சியினுடைய மாமன்ற சாதாரண கூட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் நாய், மாடு பொம்மைகளுடன் கூடிய கொசு வலையை போர்த்து கொண்டு மாமன்ற கூட்டத்தில் அமர்ந்திருப்பதால் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக பல முறை மாமன்ற கூட்டத்தில் வலியுறுத்தியும் மாநகராட்சி சார்பில் அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்ற ஒரு காரணத்தை கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலேயே கொசு வலையை போர்த்தி கொண்டு இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருப்பதாக அதிமுக சார்பில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். தொடர்ந்து மாநகராட்சியினுடைய மேயரிடமும் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் கருப்பு சட்டை அணிந்து வந்தும் அந்த அதிமுகவினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். கால்நடைகள் மற்றும் இது போன்ற கொசுக்கள் தொல்லையின் காரணமாக பல்வேறு நோய்கள் மற்றும் சுகாதார சீர்கேடுகள் உருவாவதாகவும் கூறியிருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் இனிமே வரக்கூடிய காலங்களிலாவது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு பொதுமக்களை இது போன்ற சிரமங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் மாமன்ற கூட்டத்தில் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.